மகாவிஷ்ணுவை குறித்து செய்யக்கூடிய விரதங்கள்ங்கிறது வந்து கணக்கில்லாமல் இருக்கு. இதுதான் அதுதான் இவ்வளவுதான் அவ்வளவுதான்றது வந்து சொல்ல முடியாது. எவ்வளவோ விரதங்கள் இருக்கு. ஒரு முக்கியமான விரதங்கள் சிலது மாத்திரம் ஞாபகத்தில் இருக்கிறது சொல்றேன். நட்சத்திர புருஷ விரதம் அப்படின்னு ஒன்று உண்டு. இப்போ சித்திர மாசத்துல சோமவாரம் கூடிய மூல நட்சத்திரத்துல தங்கமயமான லக்ஷ்மி நாராயண விக்கிரகத்தை ஸ்தாபனம் பண்ணி தானம் செய்வார்கள். அப்படி பண்ணா இஷ்ட சித்திகளை அடைஞ்சு vishnu லோகத்தை அடைகிறார்கள்னு naradhar க்கு ருத்ர பகவான் சொல்றார். அதே போல கல்யாண பீமத்வாதசி விரதம் அப்படின்னு ஒன்று உண்டு. இது மாக சுத்த தசமியில ஆரம்பிச்சு ஏகாதசி உபவாச காலமா செஞ்சு விதிப்படி விஷ்ணுவை பூஜை பண்ணி துவாதசியில விஷ்ணுவை பூஜை பண்ணி பிராமணர்களுக்கும் போஜன தானாதிகள்லாம் கொடுக்கணும். அப்படி கொடுத்தவர்கள் vishnu பதவியை அடைகிறார்கள்னு சொன்னார். இது பீமனுக்கு ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா சொன்னது. அசூன்ய சகன விரதம் அப்படின்னு ஒன்று உண்டு. இந்த சுத்த சிராவண சுத்த த்விதியில விஷ்ணுமூர்த்தியை எண்ணி செய்யக்கூடிய விரதம். அதே போல விஷோக துவாதசி விரதம் அப்படின்னு ஒன்று உண்டு. ஆஸ்விஜ சுத்த தசமியிலிருந்து சுத்த துவாதசி வரையிலே பதிமூணு மாசம் லக்ஷ்மி நாராயணர்கள் பூஜிக்கப்பட வேண்டும். விசேஷமா பூஜை பண்ணி அதனுடைய கடைசியில தான தானங்கள் பிராமண போஜனங்கள்லாம் பண்ணி அதி அதிவிசேஷமாக நாராயண லக்ஷ்மி நாராயணர்களை ஆராதிக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் விபூதி துவாதசி விரதம் அப்படின்னு ஒன்று உண்டு. இந்த சைத்திர வைசாக கார்த்திகை மார்கசீரிஷ பால்குண ஆஷாட இந்த மாதங்கள்ல சுக்ல தசமியில ஒரே ஒரு வேளை சாப்பிட்டு மறுநாள் ஆஹ் நிராகாரணா துவாதசியிலே பிராமணர்களுக்கு போஜனம் சேவிக்கிறதா சங்கல்பம் வச்சுண்டு ஒரு வருஷ காலம் அதை விதிப்படி செய்து விஷ்ணுவை பூஜை பண்ணணும். கடைசியில லவண பர்வத யுக்தமான அந்த தானங்கள் எல்லாத்தையும் செஞ்சா ஆயிரம் யுகங்கள் வரையிலே ஸ்வர்க்கத்திலே வசிப்பார்கள். இது naradhar க்கு நந்தி பகவான் கூறிய விரதம். மதனத்வாதசி விரதம் அப்படின்னு ஒன்று உண்டு. சித்திர மாசம் சுக்லபக்ஷ துவாதசியிலே ஒரு மண் பாத்திரத்துல பழங்கள், கரும்பு, அப்புறம் கற்கண்டுகள்லாம் நிரப்பி பலவித நிவேத்தினங்கள் எல்லாம் பண்ணி வேறு ஒரு கல் பாத்திரத்துல வெல்லத்தை நிறைச்சு இந்த மண் பாத்திரத்துல மேல இட்டு அந்த வெல்லத்தினுடைய நடுவில வாழை இலையை பரப்பி மதனனுடைய விக்கிரகத்தை ரதி சகிதமா வச்சு பூஜிக்கணும். அதோடு மதன கேசவர்களை பலவிதமாக பூஜை பண்ணி அந்த கேசவ விக்கிரகத்தை மன்மத நாமத்தாலே அர்ச்சிக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த விரதம் அனுஷ்டிக்கிறவர்கள் துவாதசியில ஆகாரம் இல்லாமல் இருந்து திரையோதசியிலே ஹரி பூஜை செய்ய வேண்டும். இப்படி பதிமூணு சுக்ல துவாதசி விரதம் இருந்து கடைசி துவாதசியில காமதேனுவை தானம் பண்ணி தன்னுடைய பத்னியோடு கூடிய பிராமணனுக்கு மன்மத பதுமையையும் வெள்ளை பசுவையும் தானம் பண்ணணும்.
வெள்ளை எள்ளு, பசு நெய்யி, பாலன்னம் இவற்றாலே மதன பிரீத்தியா ஹோமம் பண்ணி பிராமணருக்கு போஜனம் பண்ண வேண்டியது. இப்படி செய்வித்தவன் vishnu பதத்தை அடைகிறான் அப்படின்னு சொல்லி விசேஷமான முறையிலே நமக்கு தெரிய வர்றது புராணங்கள். அதே போல பரசுராம ஜெயந்தி வைகாசி மாசம் சுக்லபக்ஷ த்விதியில ரேணுகாதேவியிடமிருந்து பரசுராமர் பிறந்த திதி. இந்த விரதத்துல இந்த திதியில விரதம் இருந்தா அற்புதமான விரதங்க, அற்புதமான பலிதத்தை பெறலாம். நரசிம்ம ஜெயந்தி, வாமன ஜெயந்தி, கூர்ம ஜெயந்தி, இப்படி எல்லாமே விஷ்ணுவினுடைய விரதங்களாக வந்து கொண்டிருக்கிறது. அதி விசேஷமாக சொல்லப்பட்டது. அதை பற்றி சொல்லிட்டு போனோம்னு பார்த்தா நாள் பத்தாது, வயசு பத்தாது, அவ்வளவு விரதங்கள் இருக்கிறது.